ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே அப்படிங்கிறனால சிக்கன் வந்து காலையிலேயே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து சிக்கன் குழம்பு வந்து காலையிலேயே வச்சுட்டேன். அடுப்பில் வந்து குக்கர் வச்சுட்டு கடலெண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இட்லிக்கு தோசைக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் குருமா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரைஸுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை மிளகா, தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தவொடனே உப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய்லாம் சேர்த்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மசாலா வெந்துருச்சு நல்லா. இப்போ வந்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சிக்கன் கழுவும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு சிக்கனு. இதில் வந்து 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் வெண்ணெய்க்காக எடுத்து வச்ச தயிருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து சிக்கன் வேகட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துட்டோன்னா சால்னா வந்து சூப்பராக இருக்குங்க, நல்லா திக்காகவும் இருக்கும். சிக்கன் வந்து 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு விழுதையும் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இட்லி தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருந்தேன். இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்து இட்லி ஊற்றினோன்னா இட்லி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக குஷ்பு இட்லி மாதிரி சூப்பராக இருக்குங்க, புசு புசுன்னு வரும். பாருங்கள், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சூப்பராகவும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்புக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு இட்லிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா சிக்கன்லாம் சாஃப்டாக வெந்திருக்கு, சூப்பராகவும் இருக்குது சிக்கன் குழம்பு இட்லிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.